அப்படி இருந்தவர் பின்னாடி அவர் தடம் பிறந்துட்டார், வச்சுட்டார் என்பது நம்ம கதை. அப்ப இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு பெரியாரினுடைய பிரமாண்டமான வெளி இருக்குது, அவர் நமக்கு போட்டு கொடுத்த பாதை, ஒத்தடி பாதையம்மா, ரோட்டு பாதையம்மா, இப்போ 4 வழிச்சாலையம்மா, அமெரிக்கா மாதிரி இடங்கள்ல 8 வழிச்சாலையெல்லாம் இருக்கு. ஆனால் பெரியார் போட்டு கொடுத்த பாதை இருக்கே, அது வெளிகளெங்கும் நமக்கு பாதை தான், திசையெங்கும் நமக்கு காட்டிவிட்டு போயிருக்கிறார். ஏனால் விஞ்ஞானம் தான் பெரியார். விஞ்ஞானத்தை ஏற்காத எந்த விஷயமும் நிலைத்ததில்லை. அடுத்தடுத்து விஞ்ஞானம், விஞ்ஞானத்தினால் மனிதனுடைய போக்கை தீர்மானிக்கும். அதைத்தான் அவர் சொன்னார், மனிதனை நினை என்று ஏன் சொன்னார் அப்படின்னா, மனிதனை நினை அப்படின்னா விஞ்ஞானத்தை நினைன்னு அர்த்தம். அதுக்கு பின்னாடி எதுவுமே இல்லை. அது சொல்லப்பட்டது பூரா புனைவு, புராணங்களும் கதைகளும் புனைவுகள். மனிதன் தான் பிரமாண்டம். மனிதனை முன்னேற்றுவதுதான் நம்முடைய குறியாக இருக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு சண்டைகளும் சச்சரவுகளும் நடக்குதே. அடுத்து நிலவுக்கு யார் போவது, செவ்வாய் கிரகத்துக்கு யார் போவது, இந்த பிரபஞ்சத்தை யார் ஆள்வது என்று சொல்லி ஜெர்மானியர்களும் அமெரிக்கர்களும் இங்கிலாந்துக்காரர்களும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிற பொழுது நாம் இனியும் ஜாதி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோமே. ஆகவே புதியதோர் உலகம் செய்வோம். கெட்ட போரிடும், நல்ல போரிலே நல்ல போர் இருக்கு, கெட்ட போர் இருக்கு, நல்ல போர் இருக்கு. தமிழன் தொடுத்து போற நல்ல போர். சங்க இலக்கியத்துல சண்டை நடக்கும். வெச்சி மாலை சூடியவன், உளிங்கி மாலை சூடியவர், தும்பை மாலை சூடி ஒருத்தர் கூட சண்டை போடுவாங்க சங்க இலக்கியத்துல. பார்த்துக்கணும்ல. சண்டை போட்டு முடிஞ்ச பிறகு பிரதேச விஸ்தீர்ணம் இருந்ததா பாருங்க நல்லா. இவர் அவர் பிடிச்சுக்கிட்டாரு, இதை அவர் வளைச்சுக்கிட்டாரு. பின்னாடி சேர சோழ பாண்டியர்கள் என்று வந்த பிறகுதான் ஒருத்தர் ஒருத்தர் கபலீகரம் பண்ணாங்க ஒழிய சங்க இலக்கியத்தில் கபலீகரம் என்பதுக்கு இடமே இல்லை. பிரதேச விஸ்தீர்ணம் என்பதே இல்லை. கெட்டிக்காரன், வீரன், அவர்தான். குழு வாழ்க்கை தானே. அப்போ யார் யாரை விட சிறந்தவர்கள் என்று பயமுறுத்தி வைக்கிறது. நம்ம குழுவுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதே என்று சொல்லி பயமுறுத்தி வைக்கிறது. அந்த குழு வாழ்க்கையில் வாழும்போது வாழ்ந்த சாமிகளைத்தான் இன்றைக்கு நம்ம போய் குலதெய்வங்களாக கும்பிடுறோம். அது சாமிகள் இல்லை, குழுவுக்காக தியாகம் செய்த நபர்கள். ஒரு குழுவில் இருக்காங்க, அந்த குழுவை காப்பாற்றுவதற்கு இன்னொரு குழு வந்து படையெடுத்து வருவாங்க, அதை காப்பாற்றுவதற்காக தன்னை தியாகம் செய்து கொண்ட ஒரு பெண்ணோ இல்லை ஒரு ஆணோ அவருடைய ஞாபகார்த்தமாக குலதெய்வம். அந்த குலதெய்வத்துக்கு பூரா பாருங்க, முகம் இருக்காது, ஒரு கல் இருக்கும், இல்லைன்னா ஒரு மண் இருக்கும். ஏன் அப்படின்னா அது ஒரு மனிதன், அந்த மனிதன் யாருன்னு தெரியாத இல்லையா? அதனால ஒரு குறியீடாக கல்லையோ மண்ணையோ வச்சிருக்காங்க. இப்ப ராமர் இதெல்லாம் என்ன, நம்ம சைடுக்கு வச்சுக்க வேண்டியதுதானே. மூஞ்சி நம்ம சைடுக்கு எப்படி வேணாலும், ராமர் மூஞ்சி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்ப இந்த இதுல சொல்றானா இல்லையா, திருவிளையாடல் படத்துல அவர் பிரம்மா அப்படி கூடி வருவார். முருகர் அவர் வீடு வந்து, யார் யார் நீயே? நான் தான் பிரம்மா. அப்படியா? இங்க என்ன வேலை உனக்கு? படைக்கிறது தான் என் தொழில். அப்படியா? சரி, எதை அடிப்படையாக வச்சு படைக்க? ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை அடிப்படையாக வச்சு. அப்படியா? ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லு. ஐயோ, மறந்து போச்சே, அது பழைய சிலபஸு, மறந்து போச்சே, அதை பற்றி தெரியாம தான் வேணாலும் படைச்சிக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு அப்படின்னு அவர் பேசாமல் இருந்திருக்காரு. கூப்பிட்டு வச்சு கணத்தை சேர்த்து ஒரு அறை. ஏதோ முதலாளி மகன்ல இவர் வேலை பார்க்குறவர், சிவபெருமான் மகன், அவர் முதலாளி சம்பளம் கொடுக்குறது சிவபெருமான் மகன் வந்து கேட்டால் கரெக்டாக பதில் சொல்ல வேண்டாம், கண்ணத்தை சேர்த்து ஒரு அறை. அவரெல்லாம் அங்கிட்டு எல்லாம் ஓடியாண்டாங்க, சிவபெருமான் பாட்டு ஓடியாண்டாங்க. ஏய், என்னடா இப்படி அடிச்சு போட்ட, வேற என்ன இன்னும் ஒருவரும் தெரியல, அந்த ஆளுக்கு போய் இந்த வேலையை கொடுத்துருக்க, என்னடா அப்படி சொல்லி போட்ட, ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியல, அதுக்காக அடிச்சு போடுறதாடா, வாத்தியார்னா அப்படித்தான் இருப்பாரு. சரி, இப்போ உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். தெரியுமா? எங்க சொல்லு பார்ப்போம். இப்படி சொன்னா கேட்க மாட்டேன், இப்படி சொல்ல மாட்டேன். குரு, நான் மேலே உட்காந்துருப்பேன், நீ கீழே உட்காந்துருக்கணும். அப்படியா? சரி, கீழே உட்காந்து இப்படி கேட்கிறார் சிவபெருமான். இவர் காதோட காதா சொல்றாரு, காதோட காதா சொல்றாருல, சொல்றாருல, என்ன சொல்றாரு? சொல்றாரு சொல்றாரு சொல்றாருன்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தா என்ன சொல்றாரு? அதை சொல்ல மாட்டீங்க. காதோட காதா சொல்லிட்டாரு, காதோட காதா சொல்லிட்டாரு. ரொம்ப பேர் சொல்லிட்டு இதோ நிப்பாட்டிக்கிடுவான். நான் தான் உங்க கூட்டத்தில் சொன்னேன், எனக்கு தெரியுமே. காதோட காதா சொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியுமுங்கல்ல. எப்படி சொன்னாரு? அவன் அவன் ஜோதி கதையை பாரு அப்படியா சொன்னாரு? அவன் அப்படித்தான் சொன்னாரு. அதை எப்படி சொல்லியிருப்பாரு? அப்புறம் எப்படி சொன்னான்னு நீ சொல்லு. அவன் தான் என்ன சொன்னான்னு தெரியாது, என்ன வேணும்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. நம்ம பாட்டுக்கு அள்ளி விட வேண்டியது இல்லையா? நம்ம சேர்த்துக்கு அள்ளி விட வேண்டியது புராணங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு என்ன தோணிச்சோ அள்ளி விட வேண்டியதான். 1000 ராமாயணம் இருக்குங்க, ஏகப்பட்ட மகாபாரதம் பாருங்க வந்துகிட்டே இருக்கு. தினமணி கதை வீச்சா வந்து விட்டது, வந்து விட்டது. 7 தொகுதிகள் இன்னார் விளக்கூறியுடன் வந்து விட்டது. வந்து துக்ளக் சோகத்தை விழிச்சா வந்து விட்டது மகாபாரதம், வந்து விட்டது மகாபாரதம். ஆளாளுக்கு ஒண்ணு எடுத்து விடுவான், ஆளாளுக்கு எழுதிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு எவ்வளவு புழுக முடியுமோ. கந்த புராணம் மாதிரி, கந்த புராணம் புலகம் எந்த புராணத்திலும் கிடையாதுன்னு இருக்கான். அடிச்சு விடுறதான். ஆனால் நாம் விஞ்ஞானிகள், விஞ்ஞானத்தோடு எதையும் அணுகிறவர்கள். கல்வி அத்தனை பேருக்கும் வரணும். அது இனியும் வரல இந்த நாட்டிலே. கல்வி வராத மிகப்பெரிய குறை. அது எதிர்த்து போராட முடியலையே. அனைவருக்கும் கல்வின்னு சொல்லி யார் கேட்கறது அதை? இப்ப ஐயா பிரமாதமா சொன்னார், இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு.
என்ன ஆங்கிலம் இங்கிலீஷ்ல படிக்கணும், இங்கிலீஷ்ல படிக்கணும், இங்கிலீஷை படிச்சு என்ன செய்ய போற? இங்கிலீஷ்ல எல்லாரும் இங்கிலீஷ் படிச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு பேர் தமிழ்நாடு அர்த்தமா? இது பிரிட்டிஷ்ல ஒரு பகுதி ஆயிராதா? ஆங்கிலம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? அது இங்கிலாந்து தானே, பிரிட்டிஷ்ல ஒரு பகுதி தானே. தமிழ் பேசினா தானே தமிழ்நாடு. இங்கிலீஷ் பேசினா வேலை கிடைக்கும், இங்கிலீஷ் பேசினா வேலை கிடைக்கும். என்ன வேலை கிடைக்கும்? அங்க எல்லாரும் வேலை கிடைச்சிச்சா? இங்கிலீஷ் படிச்சா என்ன அப்படின்னா இங்கிலீஷ்ல பிச்சை எடுக்கலாம், ப்ளீஸ் ஹெல்ப் மீ. வேலை என்பது கொள்கை சார்ந்தது, அரசாங்கத்தினுடைய கொள்கையோடு சேர்ந்தது, பொருளாதார கொள்கையோடு சேர்ந்தது. அதுக்கு மொழிக்கு சம்பந்தம் இல்லை. மொழிக்கும் வேலைக்கு என்னையா இருக்கு? எல்லா மொழியும் இதே வேலை கிடைக்கும். ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும் ஹிந்தி பிரதேசத்தில் அப்படின்னா அங்கிருந்து எதுக்கு இங்க வந்து ஹோட்டலுக்கு போய் பொட்டி கழுவி சட்டி கழுவிக்கிட்டு இருக்கான்? 11 மாடியில இருந்து சத்தம் போற எத்தனை வேலையை போறான்? ஹிந்தி பேசுறவன் தான். ஒவ்வொரு ஹிந்தி பேசுறவன் இங்க வந்து செத்துக்கிட்டு இருக்கான். இவன் இந்தி படிச்சு என்ன போறான்? மொழிக்கும் பொருளாதார கொள்கைகளுக்கு சம்பந்தம் கிடையாது. வேலை வாய்ப்பு என்பது வேறு. தமிழ் மொழி படிச்சா அது வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாதா? இப்படியெல்லாம் சொல்லி வன்மையாக புகுத்துவது, ஒரு மொழியை சிறுமைப்படுத்துவது தமிழ் மொழியை. ஆகவே எல்லோருக்குமான கல்வியை நோக்கி நாம் எல்லோரும் போராட வேண்டும். தந்தை பெரியார் தான் சொன்னார், இந்த இழிவுகளை எல்லாம் நீக்க முதல்ல தமிழ் மொழியை வளர வேண்டும் என்று சொன்னால் இதில் இருக்கக்கூடிய இழிவுகளை நீக்குங்கள், இந்த கற்பனைகளை ஒழிய முதல்ல விஞ்ஞானத்தை புகுத்துங்கள், நல்ல சொற்களை கண்டுபிடிங்க, பிற சொற்களுக்கு இணையான சொற்களை கண்டுபிடியுங்கள், தொழில்நுட்ப சொற்களை கண்டுபிடியுங்க. மருத்துவத்துல இருக்கக்கூடிய சொற்களை எல்லாம் தமிழ்ல கொண்டு வர முடியாதா? அது யாரும் முயற்சி பண்றது இல்லை, அவ்வளவுதானே. இத்தனை எழுத்துக்கள் கொண்ட தமிழ்ல சொல்ல முடியாத 26 எழுத்துக்களை சொல்லிட்டான். ஆரம்பத்திலிருந்தே நாம் அடிமைகளாக இருந்த காரணத்தினால் யாருக்கிட்டையாவது அடிமையாக இருக்கும் நம்ம தமிழர்கள். எவனாவது ஒருத்தன் ஒண்ணு தெலுங்குக்காரன் வந்து அடிமைப்படுத்திக்கிறான், இல்லை நாம இங்கிட்டு முஸ்லிம்கள் அந்த அரபு பேசுறவன் வந்து அடிமைப்படுத்திக்கிறான், பிற வெள்ளைக்காரன் வந்து அடிமைப்படுத்திக்கிறான். ஒருத்தனா வந்து அடிமைப்படுத்திக்கிட்டனாலே, நாம் அடிமைகளாகவே இருந்ததுனாலே பிற மொழிகள் மீதுதான் நமக்கு ஒரு அவன் ஆளை பார்த்தோன்னு செவேருன்னு இருக்கான் நம்மளை விட. அது ஒரு மயக்கம். செவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா அப்படி. பலவிதத்தில் நாம் தற்கொலைகளாக இருக்கிற காரணத்தினால் உலகத்தில் தமிழன் தமிழை கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. நாம கிட்ட எல்லாம் இருக்கியா, நாம கிட்ட உழைப்பு இருக்கு, நமக்கு ஒண்ணும் இல்லை. நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒண்ணு மட்டும் சொல்றேன். நாங்க எங்க பகுதியில் தீப்பெட்டி பட்டாசு, அவன் இப்ப அவனுக்கு தேவை இருக்கு. அவனுக்கு தேவை இருக்கிறதுனால அவன் இங்க வந்து என்ன பண்றான், தமிழ் படிச்சுக்கிட்டான். இங்க வந்து தமிழ் படிச்சுக்கிட்டான்ல, அப்ப அவனுக்கு தேவை இருக்க போய் தமிழை படிக்கிறான்ல. இப்ப இவனுக்கு தேவை இருந்தாலும் படிக்க மாட்டானா? நீ எதுக்கு அவனை போட்டு கொல்ற? எனக்கு தேவை இருந்தாலும் படிப்பான்ல. இப்படியே போட்டு எங்க ஊர்ல ஒரு டாக்டர் இருக்காரு, மாரிச்சாமின்னு. ஒரு பையனை ரஷ்யாவுக்கு அனுப்புனார் டாக்டர் படிக்கிறதுக்கு. நான் சொன்னேன், அவன் இங்கே வரைக்கும் இங்கிலீஷ் தானே படிச்சிருப்பான், இப்போ ரஷ்யாவுக்கு அனுப்புறீங்களா, ரஷ்ய மொழி ஆரம்பத்துல படிச்சுக்கான அவன் என்ன? அதை 6 மாதத்துல படிச்சிடலாம், எல்லா மொழியும் 6 மாதத்துல படிச்சிடலாம். பிறகு ஏன்டா சின்ன வயசுலேருந்தே கொள்றீங்க போட்டு? 6 மாதத்தில் இங்கிலீஷ் கற்கலாம், 6 மாதத்தில் இங்கிலீஷ் கற்கலாம், கற்கலாம் இல்ல, 6 மாதத்தில் பேசலாம் இல்ல, 6 மாதத்தில் ஸ்போக்கன் இங்கிலீஷ், 6 மாதத்தில் எழுத படிக்க, 6 மாதத்தில் கிராம் எல்லாம் படிக்கலாம்னு சொல்றீல்ல. பெரிய சின்ன பிள்ளையிலிருந்தே அவனை போட்டு கொள்ற. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் போய் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காங்க, எல்கேஜி ஸ்கூலுக்கு, மாண்டிசோரி. என்ன எங்கே வந்தீங்க? பிள்ளை பேர் சேர்க்க வந்தோம். அப்படியா, என்ன பொம்பளை பிள்ளைக்கு பேர் என்னது? இந்திரான்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன வச்சுக்கோங்களேன்? இல்லை, இப்போ தான் ஸ்கேன் பார்த்துட்டு வந்தோம், பொம்பளை பிள்ளைன்னாங்க, அதை பிறந்தா இந்திரான்னு பேர் வைக்கலாம்னு இருக்கோம், அதை பின்னாடி இடம் கிடைக்காதுன்னு சொல்லி இப்போ பேர் சேர்க்கறதுக்காக வந்தோம். ஆமாம் ஆமாம், இப்போ ரொம்ப சங்கடப்பட போறீங்க, நல்ல வேலை முன்ன கூடி வந்தீங்க. எவ்வளோ ரூபா? எவ்வளவு? 50,000 ரூபா. சரி, வாங்கியாச்சு. பேர் சேர்த்தாச்சா? ஆ, சேர்த்தாச்சு. பள்ளிக்கூடம் எங்கே இருக்குது பார்த்துட்டு போயிடுறோம். பள்ளிக்கூடம் தானே, இப்போ தான் ரூபா கொடுத்துருக்கீங்க, இனிமேல் தான் இடம் வாங்கணும். உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வர வர தான் இடம் வாங்க, பள்ளிக்கூடம் கட்ட. அதே மாதிரி நாங்கள் சடச்சேன்னு வேலையை முடிச்சிருவோம். அந்த அளவுக்கு அந்நிய பாஷையின் மேல் வெறி இருக்கிற ஒழிய தமிழனுடைய மாண்பு தெரியல அவங்களுக்கு. இன்னும் பிரிச்சு பார்க்க தெரியல, பிரிச்சு பார்க்க தெரியல. இது வேணும்னே வன்மமாக புகுத்துகிறார்கள். ஆங்கிலத்தையும் இந்தியையும் இப்ப காணாக்குறைக்கு சமஸ்கிருதத்தையும் கொண்டாந்து சேர்க்கிறாங்க. அப்ப நாம் பெரியாரும் காமராஜரும் மிகப்பெரிய படிப்பு படிச்சுட்டா அந்த சமூகத்தை உணர்ந்தார்கள். அறிவுங்கிறது எது? பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது அறிவு. சரி, பள்ளிக்கூடத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸ் படிக்கிறவங்க படிக்கிற நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்குறாங்கல்ல, அவன் தானே எல்லா இடத்துலையும் வேலைக்கு இருக்கான். மோசமான மார்க் வாங்குறவனுக்கு வேலை கிடைச்சிருக்காதுல்ல, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதால வேலை கிடைச்சிருக்கும். அவன் நல்லா தானே படிச்சிருப்பான், நல்ல விஷயத்தானே சொல்லி கொடுத்துருக்கணும், சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ எங்கே லஞ்சம் இருக்கக்கூடாது இல்ல? ஏன் எல்லா இடத்துலையும் லஞ்சம் இருக்கு? நல்லா படிச்சவன் தானே வேலைக்கு போயிருக்கான். அவன் என்ன படிச்சான், அவன் என்ன சொல்லி கொடுத்தான்? ஆக அறிவு என்பது பாட புத்தகத்தில் இல்லை, சமூகத்தை கற்பதில் இருக்கிறது. அதைத்தான் பெரியார் கற்றார், அதைத்தான் காமராஜர் கற்றார், அதைத்தான் அண்ணா கற்றார். அதே போல நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கலைங்கிற பெரிய விசனம் நமக்கு வேண்டியதில்லை. நாம் பெரியாரை புரிந்து கொள்வோம், பெரியாரிசத்தை புரிந்து கொள்வோம். அதுதான் நமக்கு விஞ்ஞான வழிகாட்டி. அதுதான் பாரதிதாசன் சொன்னது போல, புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேருடன் சாய்ப்போம் என்ற ஒரு புதிய சமுதாயத்தை நமக்கு அளிக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.